இணைவேந்தரும் கம்பன் கழகத்தின் தலைவரும் ஆகிய ஐயா செல்வம் ஐயா அவர்களே, இந்த நாளின் சிறப்பு விருந்தினராக இங்கே கலந்து கொண்டு சிறப்பு உரை ஆற்ற வந்திருக்கின்ற மதிப்பிற்குரிய ஐயா பாரதி கிருஷ்ணகுமார் ஐயா அவர்களே, இந்த நிகழ்வு சிறப்புற அமைய எல் பல்லாற்றானாலும் வயது கருதாமல் உழைத்து வருகின்ற மதிப்பிற்குரிய ஐயா சோலைநாதன் ஐயா அவர்களே மற்றும் மேடையில் இருக்கின்ற பெருமக்களே, என் எதிரிலே அமைந்திருக்கின்ற அறிஞர் பெருமக்களே, மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய ஆசிரியர்களுக்கெல்லாம் ஆசிரியராக திகழ்கின்ற பதுமனார் ஐயா அவர்களே, வேலூர் பாராளுமன்ற மேனாள் பாராளுமன்ற உறுப்பினராக திகழ்கின்ற திகழ்ந்த ஐயா முகமது ஐயா அவர்களே, இங்கே அமர்ந்திருக்கின்ற அத்தனை அறிஞர்களுடைய பெயர்களையும் நான் சொல்லிக்கொண்டே போக வேண்டும் என்றால் முன்னிலை உரைக்கு நேரம் போதாது. சிறப்பாக இந்த கம்பன் விழா இந்த நாளிலே இந்த இடத்திலே இந்த காப்பு அரங்கிலே நடைபெறுவது எனக்கு மிகுந்த மகிழ்ச்சியை அளிக்கின்றது. நான் மாணவனாக இருந்த காலகட்டத்திலே காப்பு அரங்கிலே இந்த கம்பன் விழாக்கள் நடந்ததாக நான் கேள்விப்பட்டிருந்தேன். இடைக்காலத்தில் ஏனோ அது நின்றுவிட்டது. மீண்டும் இந்த இடத்திலே அதை நடத்த வேண்டும் என்று நான் என் உள்ளத்திலே நினைத்து ஆசை ஆசை கொண்டிருந்தேன். அந்த நினைவினை, அந்த எண்ணத்தை நிறைவாக்கி கொடுத்த வேலூர் தொழில்நுட்ப பல்கலைக்கழகத்தினுடைய இணைவேந்தர் ஐயா அவர்களுக்கும் ஐயா சோலைநாதன் ஐயா அவர்களுக்கும், சிறப்பாக இந்த இடத்தில் தான் நடத்த வேண்டும் என்று உறுதியோடு இருக்கின்ற அன்புக்குரிய நண்பர் ராஜேந்திரன் அவர்களுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த விழா சிறப்புரை சிறப்புற அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.
வரலாற்று சிறப்புமிக்க இந்த கம்பன் விழாவிலே கலந்து கொண்டு சிறப்பு செய்ய வந்திருக்கின்ற எங்கள் மாமா மரியாதைக்குரிய சிவக்கொழுந்து ஐயா, முன்னாள் சட்ட பாண்டிச்சேரி சட்டப்பேரவையின் தலைவர்.
நடக்குது. கம்பன் விழாவை சிறப்பாக நடத்தணும். அது மட்டும் இல்லாமல் எங்களை மாதிரி வியாபாரம் மட்டுமே குறிக்கோளாக வெளியே இருந்த நாங்கள் இப்போ வந்து இந்த கம்பன் கழகத்துக்கு முக்கியமாக நாங்கள் இங்கே வர்றதுக்கு காரணமாக இருந்த நம்முடைய கம்பன் கழகத்தினுடைய தலைவர் திரு செல்வத்தை நான் இந்த நேரத்தில் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். ஏன்னா அவர் தான் இதில் எங்களை ஒரு ஆட்சிக்குழுன்னு போட்டு எங்களை இந்த கம்பன் கழகத்தில், ஏன்னா இன்றைக்கி காலையில் கிளம்புறேன் கம்பன் கழகத்துக்கு போகணும் அப்படின்னு வீட்டிலேருந்து எல்லாருமே அதிசயமாக பார்க்குறாங்க. இவ்வளோ ஒரு, ஏன்னா இந்த காலையில் நான் ஒரு எட்டரை மணிக்கு நான் வேலூர் கடைக்கு வந்துடுவேன், அதுக்கப்புறம் குடியாத்தம் போயிடுவேன். ஆனால் இன்றைக்கி கம்பன் கழகத்துக்கு வர்றதுக்கான ஒரு ஒரு நல்ல விஷயத்தை ஏற்படுத்தியிருக்கிறது நம்மளுடைய செல்வம் சார். ஏன்னா அவர் தான் இன்றைக்கி எங்களை மாதிரி ஆட்களை it's nearly for touching for sixty, நான் எயிட்டி த்ரீ எயிட்டி ஃபைவ் ஊரிஸில் பிஎஸ்சி ஃபிசிக்ஸ் படித்தேன் கேடி ஜான் இருக்கும்போது. அப்போ நான் எயிட்டி த்ரீ எயிட்டி ஃபைவ்ல நான் இதே காப்பாலெல்லாம் வந்து இருந்தேன்.
எனக்கு என்ன இதில் ஒரு சந்தோஷம்னா, இந்த நேரத்தில் இவர் மூலமாக நான்லாம் வந்து இந்த கம்பன் கழகத்தில் சேர்ந்து இந்த தமிழை வந்து கொஞ்சம் வளர்க்கணும் அப்படின்ற ஒரு ரொம்ப ஒரு பெரிய ஒரு விஷயத்தை ஏற்படுத்தியிருக்காரு. அதுலேயும் இன்றைக்கி நான் இங்கே வர்றதுக்கெல்லாம் காரணம்லாம் வந்து உண்மையான விஷயமே சொல்ல போனீங்கன்னா நம்ம செல்வம் ஐயா அவர்கள் தான். ஏன்னா நான் வந்து ஊர்காவல் படையினுடைய நாலு மாவட்டத்தினுடைய தலைவராக இருக்கிறேன். எங்கள் தஞ்சாவூரில் ரேஞ்சு டிஜிபி எல்லாருமே அங்கே ப்ரெசண்ட்டு. நான் எங்கள் நேற்று எங்கள் டிஜிபி கிட்டே சொல்லிட்டு வந்துட்டேன், இன்றைக்கி காலையில் நான் வந்து கம்பன் கழகத்துக்கு போகணுங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அவர்கிட்டயே பர்மிஷன் கேட்டுட்டு தான் நான் இங்கே வந்துட்டேங்க. அந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு ஈர்ப்பை ஏற்படுத்தியவர் தலைவர். அவரை இந்த நேரத்தில் நான் த கடமைப்பட்டிருக்கேன். இந்த கம்பன் கழகத்தினுடைய அவருடைய முழு ஆசை அப்படின்னு சொன்னால் எல்லாரும் நல்லா தமிழ் உணர்வோடு இருக்கணுன்ற ஒரு எண்ணம் தான். அவரை பொறுத்தவரைக்கும் அவருடைய ஸ்டேஜுக்கு அவர் வந்து அவர் போகிற இதுவே வந்து வேறு மாதிரி போகலாம். ஆனால் இன்றைக்கி இவ்வளோ இறங்கி தமிழ் பற்றுக்காக இவ்வளோ செஞ்சுருக்காரு. அதை இருக்கிற ஆசிரியர்கள் இன்னும் இருக்கிற எல்லாருமே தமிழ் பற்றை கொஞ்சம் வளர்க்கணும்னு சொல்லிக்கிட்டு நன்றியை சொல்லிக்கிட்டு நன்றி, வணக்கம்.
அறிஞர் பெருமக்களையும் ஆளுமை மிக்க அறிஞர்களையும் சிறப்பு விருந்தினர்களையும் கௌரவித்து சிறப்பிக்கும் நேரம். முதலாவதாக ஊரிசு கல்லூரியின் தமிழ்துறை வெயிலூரான வேலூரை பசுமை வயலூராக மாற்ற எங்கெங்கும் மரங்களை நட்டவர், அதனாலேயே மக்களின் மனங்களை தொட்டு விஐடியின் துணைத் தலைவர் ஜி வி செல்வம் ஐயா அவர்களை அன்போடு வேண்டுகிறோம். தேவையா அறிமுகம்.